பாமக நிறுவனரான ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே மோதல் போக்கு வெடித்திருந்தது. ராமதாசின் ஆதரவாளர்களை அன்புமணி நீக்குவதும் அடுத்த நாளே நீக்கப்பட்டவர்களை ராமதாஸ் மீண்டும் அதே பொறுப்பில் இணைப்பதும் தொடர்ந்து நடந்து வந்தது. இதன்பின் அன்புமணி கூட்டணி குறித்து தன்னை கட்டாயப்படுத்தியதாக ராமதாஸ் பொதுவெளியில் போட்டுடைத்தார். மேலும் இனி வரும் காலங்களில் கட்சி தன்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும் என்றும் விருப்பம் உள்ளவர்கள் இருக்கலாம், விருப்பம் இல்லாதவர்கள் கிளம்பலாம் என்றும் தெரிவித்தார். இந்நிலையில் கடந்த ஐந்தாம் தேதி நடந்த பாமக நிர்வாக குழு கூட்டத்தில் அன்புமணியை நிர்வாக குழு உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கியிருந்தார். ராமதாசின் புதிய நிர்வாகி நியமனம் அறிவிப்பு லெட்டர் பேடில் அன்புமணி பெயர் தவிர்க்கப்பட்டுள்ளது. பாமக செயற்குழு கூட்டத்தில் அன்புமணி பங்கேற்காத நிலையில் அவருக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அன்புமணி தனது பெயருக்கு பின்னால் என் பெயரை பயன்படுத்தக்கூடாது என்றும் வேண்டுமென்றால் இனிஷியலாக முதல் எழுத்தை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளட்டும் என்றார். இந்நிலையில் விருதாச்சலத்தில் நேற்று நடைபெற்ற பாமக நிகழ்ச்சியில் டாக்டர் ராமதாஸ் பேசுகையில், தமிழ்நாட்டில் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்களில்தான் பலர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகியிருக்கின்றனர். உங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கதான் வாக்கு கேட்கிறோம். ஆனால் இப்போது சூறை தேங்காய் உடைத்து எரிவது போல வன்னியர்களுக்கும் எரிகிறார்கள். வன்னியருக்கு இதில் கிடைப்பது தேங்காயின் ஓடுதான். ஆகையால் இந்த முறை ஐயா ராமதாஸ் சொல்லும் பாமக வேட்பாளருக்கு தான் ஓட்டு போடுவோம். எவ்வளவு காசு கொடுத்தாலும் நாங்கள் ஏமாற மாட்டோம். இந்த பணம் ரூபாய் ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம் நாங்கள் பார்த்தது இல்லையா? என் பிள்ளைகள், பேரன் பேத்திகள் படிப்பு தானே முக்கியம் எண்ணம் நீங்கள் இருக்க வேண்டும். அதை விட்டு விட்டு ரூபாய் முன்னூறு கொடுக்கிறான், ரூபாய் முன்னூத்தி ஐம்பது கொடுக்கிறான், ரூபாய் நானூறு கொடுக்கிறான் என ஒவ்வொரு கூட்டத்துக்காக போய்கொண்டிருப்பது எல்லாம் ஒரு பொழப்பா? ஒருவருடைய வீடு பற்றி எரிகிறது, அதை அணைக்க இரண்டு குடம் தண்ணீர் ஊற்றாமல் எவனோ காசு கொடுக்கிறான் என்பதற்காக ஓடுவதா? அந்த காசு அவனுக்கு எப்படி வந்தது? அது உன்னுடைய காசுதான். அவங்களுக்கு ஓட்டு போட்டால் பட்டை நாமம் சாத்துவார்கள். வன்னிய மக்கள் என் பேச்சை இத்தனை ஆண்டுகளாக ஏன் கேட்கவில்லை? நான் என்ன குற்றம் செய்தேன்? டாக்டர் தொழிலை விட்டுவிட்டு உங்களுக்காக நாற்பத்தி ஆறு வருஷம் கஷ்டப்பட்டேனே. தொண்ணூத்தி ஆறாயிரம் கிராமங்களில் என் கால்கள் பட்டிருக்கின்றன. இன்னமும் இந்த மண்ணில் உங்களுக்காக பேசிக் கொண்டிருக்கிறேன், வாதாடி கொண்டிருக்கிறேன். நம்மிடம் நாற்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தால், ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தால் இந்த என்எல்சி காரன் ரொம்ப பயப்படுவான். ஆனால் இப்ப போய் பேசினால் ஒன்றுமே நடக்கவில்லை. உங்களிடம் உள்ள ஓட்டு என்கிற ஆயுதத்தை ஏன் சரியாக பயன்படுத்தவில்லை? இவ்வளவு வருஷம் இவ்வளவு கஷ்டப்பட்டேன், நாற்பத்தி ஆறு வருஷமா உழைச்சு கஷ்டப்பட்டேன், உங்களுக்காக பசியை அடக்கி கொண்டு போராடினேனே. இந்த ஜாதி உருப்படாது, எவனோ எக்கேடு கெட்டு போகிறான். டாக்டர் தொழிலில் வாரி கொட்டிக்கலாம் என நான் வீட்டிலேயே இருந்திருக்கலாம் இல்லையா? அப்படியா நான் இருந்தேன்? இல்லையே. அப்படின்னா எனக்கு ஒரே ஒரு ஓட்டு போட்டிருக்கலாம் இல்லையா? இவ்வாறு ராமதாஸ் பேசினார். பின்னர் விருதாச்சலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய ராமதாஸ், என் வீட்டிலேயே நான் உட்காரும் இடத்திலேயே என் நாற்காலிக்கு பக்கத்திலேயே ஒட்டு கேட்கும் கருவி யார் வச்சாங்க, எதற்காக வச்சாங்க என்பதெல்லாம் ஆராய்ச்சி செய்துட்டு இருக்கோம். அந்த ஒட்டு கேட்கும் கருவி வெளிநாட்டு கருவி, லண்டனில் இருந்து வந்தது. அது சாதாரண விலை உள்ளது கிடையாது, அதிகமான விலை உள்ள கருவி. இரண்டு நாட்களுக்கு முன்னர் தான் கண்டுபிடித்தோம் என திடுக்கிடும் குற்றச்சாட்டை தெரிவித்தார். அன்புமணியும் தைலாபுரம் வீட்டிற்கு சென்றது குறித்து செய்தியாளர்கள் ராமதாஸிடம் கேள்வி எழுப்பினர். அதற்கு ராமதாஸ், அவரது வீட்டிற்கு அவர் செல்கிறார், இதெல்லாம் ஒரு கேள்வியா என்றார். மேலும் பேசிய ராமதாஸ், பாமக எந்த அணியில் சேருகிறதோ அந்த அணி இதுவரை இல்லாத வெற்றி பெறும், ஏனென்றால் அப்படிப்பட்ட பலமான கூட்டணி என்றார். திமுகவுடன் கூட்டணியா என்ற கேள்விக்கும் இங்கு பத்து காக்காக்கள் உள்ளன, அதில் ஐந்து வெள்ளை காக்கா. அந்த ஐந்து வெள்ளை காக்காக்கள் உங்களிடம் இதை சொன்னதா என்று கிண்டலாக கூறினார். அப்படி என்றால் அதிமுகவுடன் கூட்டணியா என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியதற்கு இங்கே நாற்பத்தி ஒன்பது கட்சிகள் இருக்கிறது என்று கூறுகிறார்கள். இன்றைக்கு யார் கட்சி ஆரம்பிக்கிறீர்கள் என்று தெரியவில்லை என்றார். கட்சி தலைவர் பதவியை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்தீர்களா என்ற கேள்விக்கும் இனி முறையாக உரிய நேரத்தில் எல்லாம் செய்யப்படும், உங்கள் சந்தேகங்கள் போக்கப்படும் என தெரிவித்தார் ராமதாஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.